அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு புலவரும் வெற்றிமாறன் அண்ணனும் சமீபத்துல வெளியாகி நல்லா பரபரப்பா ஓடிக்கிட்டு வெற்றிகரமா ஓடிக்கிட்டுன்ற விடுதலை பாகம் இரண்டு அவரோட திரை விமர்சனம் கிடையாது. தமிழர் ஊடகத்தில் எப்பவுமே திரை விமர்சனம் கிடையாது. இந்த படத்தை பற்றி என்னுடைய கருத்துக்களை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். வாங்க காணொலிக்குள்ள போவோம். சரி, முதல்ல எதற்காக இவ்வளோ நாள் கழிச்சு இந்த படத்தை வந்து நான் என்னோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன், பார்த்த உடனே பகிர்ந்துக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்துல ஒரு காட்சி ஒண்ணு வரும். ஒரு பண்ணையார் ஒருத்தரோட அவர் செய்யற கொடுமைகளை பற்றி ஆஹ் அண்ணன் வந்து ஒரு காட்சியை வச்சிருப்பாங்க. அதுல மிக நுட்பமாகவே அவங்க வச்சிருப்பாங்க அந்த காட்சி அமைப்பு. அதுல வந்து அந்த இடத்த என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கீழ்த்தஞ்சை மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது யார் அந்த பண்ணையார் அப்படின்ற கேள்வியே என் மனதுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு மேல. அதற்கான விடை கிடைச்சிருச்சு. அதனாலதான் சரி இந்த காணொலியில் அதை பத்தி பேசலாம் அப்படின்னு நான் பண் நான் விருப்பப்பட்டேன். முதல்ல தமிழர் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே ஒரு படத்தை திரை விமர்சனம் அப்படின்னு நான் செய்யவே மாட்டேன். ஏன்னா திரைப்படம் எடுப்பதே ரொம்ப ஒரு கடினமான ஒரு வேலை. அந்த கடினமான வேலைக்கு பல பேர் முதலீடு பண்ணி ஒரு பெரிய தயாரிப்பாளரை பிடிச்சி அவரு பல கோடிகளை முதலீடு பண்ணி பல பேரோட உழைப்பை வந்து சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் காணொலியில நான் வந்து இந்த படம் நல்லா இருக்கு, இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு என்னால சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு காணொலி நானே எடுக்கணும்னு விருப்பப்படுறேன். ஒரு பத்து நிமிடங்கள் நானே வந்து அதை படப்பதிவு செஞ்சு அதை வந்து படத்தொகுப்பும் பண்ணி பண்றப்ப எனக்கே நிறைய காணொலிகள் வந்து நான் எடுத்த விதம் பிடிக்காது. அப்படி இருக்கிறப்ப நிறைய பேரோட உழைப்பை வச்சு தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படத்தை இயக்கணும் அப்படின்றது ரொம்ப கடினம். அப்ப இன்னொருத்தவங்களோட உழைப்பை வந்து நான் சர்வசாதாரணமா வந்து அப்படி தட்டிட்டு அது அதன் மூலமா காசு சம்பாதிக்கணும்னு நான் விருப்பப்படல. அதனால என்னைக்குமே தமிழர் ஊடகத்துல ஒரு காண ஒரு ப திரைப்படம் நல்லா இல்லை அப்படின்னா விமர்சனம் வராது. கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக பிடிச்ச காண படங்களை வந்து நம்ம செய்யலாம். அது மாதிரிதான் இப்ப சமீபத்துல ஆஹ் வந்து அந்த விடுதலை படம் பாகம் இரண்டை பத்தி பேசணும் விருப்பப்பட்டேன். முதல்ல இந்த படத்துல வந்து இது யாருடைய கதை, யாருடைய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, புலவர் கலியபெருமாள் அப்படின்ற தமிழ் தேசியவாதி ஆஹ் தலைவர் பிரபாகரன் அவங்களே சொல்லியிருக்காங்க. அதாவது நான் பார்த்த நான் பார்த்த தலைவர்களே தமிழ்நாட்டுல நெஞ்சுரமும் மிகுந்த நேர்மையும் மிக்கவர் புலவர் கலியபெருமாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எவ்வளவு தூரம் அந்த மனிதர் கஷ்டப்பட்டிருக்கார் தன் வாழ்க்கை முழுக்க அப்படின்றத ஒரு திரைப்படமா எடுத்திருக்காங்க. அதற்காகவே வெற்றிமாறனுக்கு ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னா இந்த படம் முதல்ல வெளியில வரும் அப்படின்னே நான் வந்து நம்பல. ஏன்னா எனக்கு தெரியும் நம்ம இந்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த திராவிட அரசாங்கமும் மிக முக்கியமா இந்த ரெட் ஜெயண்டோட ஒரு சென்சார் போர்டும் எப்படி வந்து இந்த படத்தை வெளியில விட்டாங்க அப்படின்றது எனக்கு ஒரு கேள்விக்குறி. ஆனா படம் வெளிவந்தது மட்டும் இல்லாம ரொம்ப நல்லா ஓடி இருக்கு, மக்கள் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அதனாலதான் எனக்கு இந்த படத்தை பத்தி பேசணும் அப்படின்னு பட்டு. சரி, முதல்ல வெற்றிமாறன் அண்ணன் வந்து இந்த கா படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் அண்ணனை பத்தி நான் ஒரு இது சொல்லிடணும். அதாவது வெற்றிமாறன் அண்ணனோட தாக்கம் அப்படின்றது தமிழ் சினிமாவை தாண்டி தமிழர் இனத்திற்கும் அவங்க ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை நான் சொல்றது நிறைய பேருக்கு புரியாது. என்னப்பா தமிழ் சினிமா எடுக்கிறாங்க ஒரு இயக்குனர் எப்படிப்பா அவங்க தமிழ் இனத்திற்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தமிழ் திரையுலகில் பிற மொழியினர் திராவிட இலுமினாட்டிகள் பாகம் இரண்டுல நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாவே சொல்றேன். அப்ப அதற்கு வந்து அண்ணன் வெற்றிமாறனுக்கு நன்றியை சொல்லிடுவோம். வெற்றிமாறன் அண்ணனுக்கு நான் என்ன சொல்றேன்றது புரியும்னு நினைக்கிறேன். சரி, இந்த படம் இதெல்லாம் முன்னாடி என்னோட உறவினர் ஒருத்தர், அவர் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி என்ன வந்து பார்த்தாரு. நானும் அவர் எப்ப பார்த்தாலும் ஒன்னா சேர்ந்து சுத்துவோம். அவர் வந்து வளர்ந்தது எல்லாமே இங்க வந்து அமெரிக்கால தான், பல வருடங்களா இங்கதான் வளர்ந்தவர். அவருக்கு தமிழே பேச தெரியாது. நானும் அவர் மகிழுந்துல போயிட்டு இருந்தப்ப அவர் என்கிட்ட சொன்னாரு, அர்ஜுன் நான் வந்து உன்கிட்ட ஒன்று சொல்ல நினைச்சேன், நீ சமீபத்துல ஒரு படம் ஒன்று பார்த்தேன் அப்படின்னாரு. சரி சொல்லுங்க, என்ன ஹாலிவுட் படம் தானே பார்த்துருப்பாரு, என்ன படம் அப்படின்னு. இல்ல நான் ஹாலிவுட் படம் பார்க்கல, நான் வந்து பார்த்தது தமிழ் படம் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப வியப்பாயிருச்சு. ஏன்னா அவருக்கு தமிழ் பேச தெரியாது, ஆஹ் நாங்க பேசுறதையும் கொஞ்சம் க கடினப்பட்டு தான் புரிஞ்சுப்பாரு. என்னோட உறவினர் திருமணத்தின் மூலமா என் வீட்டுக்குள்ளார வந்திருக்கு. அப்ப அவர்கிட்ட பேசிட்டு அவர் சொன்னாரு, இந்த படம் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்துச்சு, நான் பார்த்தேன், அந்த படம் வந்து உலகத்தரம் வாய்ந்த ஒரு படம் மாதிரி இருந்துச்சு, ஆஹ் எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு, தமிழ் எப்படிலாம் படங்கள் பண்றாங்களா அப்படின்னு. நான் உடனே கேட்டேன், நீங்க என்ன படம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. அவர் சொன்னார், விசாரணை பார்த்தேன் அப்படின்னு. உடனே நான் சிரிச்சுட்டே சொன்னேன், அது நம்ம அண்ணன்க தான், அந்த அண்ணன் நம்ம அண்ணன் தான் பண்ணது அந்த படத்தை அப்படின்னு சொன்னோம். அப்படியா, அந்த படம் வந்து நிஜமாலே உலகத்தரம் வாய்ந்த ஒரு படம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு சொன்னேன். ஏன்னா அவரோட தாய்மொழி வந்து தமிழ் கிடையாது, மலையாளம். அவர் வந்து திருமண உறவின் மூலமா எங்க வீட்டுக்குள்ளார வர்றாரு. நானும் அவரும் பயங்கர நெருக்கம். அப்ப மொழி தெரியாத ஒருத்தருக்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி தமிழ் சினிமா உலக அளவுல இருக்கிற மாதிரி ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு படத்தை எடுத்திருக்காரு வெற்றிமாறன் அண்ணன் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, இப்ப வெற்றிமாறன் அண்ணன் எவ்வளவு பெரிய ஒரு இயக்குனர் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை நான் மிகப்படுத்திலாம் சொல்ல, இங்கதான் இருக்காரு என் ஊருக்கு பக்கத்துல இல்லையா? அப்ப விசாரணை படத்திலேயே அப்படின்னா அப்ப விடுதலை படத்துல என்ன? விடுதலை படம் என்ன? நான் உங்களுக்கு சொன்ன மாதிரிதான் புலவர் கலியபெருமாளோட வாழ்க்கை வரலாறு. அந்த வாழ்க்கை வரலாறு அப்படின்றப்ப ஒரு ஒரு படம் ஒரு கதை அப்படின்னு இல்லாம ஒரு மனிதனோட வாழ்க்கை வரலாறை பத்தி பேசுறப்ப மிக முக்கியமான அந்த சம்பவங்கள் அதையெல்லாம் படமா தொகுத்திருக்காங்க. இது மக்கள் துணையோடு மரணத்தை வென்றேன் அப்படின்னு புலவர் கலியபெருமாள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதிய அந்த நூல்ல தழுவி எடுக்கப்பட்டது. அப்ப அந்த படத்துல என்னென்ன காட்சிகள் வருது அப்படின்றப்ப முதல் காட்சி என்னன்னா, விடுதலை பாகம் ஒண்ணு முடியுது. இரண்டாவது பாகத்துல இவரை புலவரை கைது பண்ணிட்டாங்க, விஜய் சேதுபதி கைது பண்ணிட்டாங்க. அந்த காட்சி அமைப்பு, அந்த காட்சி அமைப்பு வந்து சிங்கிள் ஷாட் அப்படின்னு நான் நினைக்கிறேன், உள்ளார வர்றது எல்லாமே. அப்ப அந்த சிங்கிள் ஷாட் காட்சியில வந்து இந்த அரசாங்க எந்திரம் அப்படின்றது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத ரொம்ப அருமையா ரொம்ப இயல்பா, காலையில ஒரு விடிய காலையில ஒரு இடத்துல இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அரசாங்க எந்திரம் எப்படி வேலை செய்யும், இப்ப இந்த தலைமைச் செயலரா இருக்கிறவங்க எப்படி வேலை செய்வாங்க, அரசு அதிகாரிகள் அதற்கு எப்படி வேலை செய்வாங்க அப்படின்றத ஆஹ் ராஜீவ் மேனன் வந்து ரொம்ப அருமையா நடிச்சிருந்தார். இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்றது கதாபாத்திர தேர்வு. ஏன்னா ராஜீவ் மேனனோட அந்த அந்த ஒரு பொறுமை, அந்த சிந்திக்கிறது, அதை எப்படி வந்து மாற்றி மக்கள்கிட்ட கொண்டு போறது, மக்கள் கிட்ட கொண்டு போறப்ப எப்படி கொண்டு போகணும், அரசியல்வாதிகள் கிட்ட கொண்டு போறப்ப எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத அந்த இடத்த வந்து அவர் ரொம்ப அருமையா பண்ணியிருந்தார். அதே மாதிரி ஆஹ் சரவண சுப்பையா அண்ணனா இருக்கட்டும், எல்லாருமே அருமையா இருக்கும். அந்த காட்சி அமைப்புல திடீர்னு ஒரு காட்சி ஒண்ணு வரும். என்னன்னா, இளவரசன் அண்ணன் வந்து அரசியல்வாதியா இருப்பாங்க, உள்ளார வருவாங்க, கட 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 கடன்னு வந்து என்ன என்ன பதட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருப்பாங்க.
உடனே சரவண சுப்பையா ஏதோ சொன்னோன்னு உடனே ஒரு கடுப்பாயி இளவரசன் என்ன சொல்லுவார், நாளா நல்லா கேட்டுங்க இந்த டைலாக வசனத்தை, நாளா போயிட்டு தண்டவாளத்தை தலை வச்சு படுத்ததுன்னா நீங்களாம் படிக்க முடிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இது ஒரு காட்சி அமைப்பு. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இளவரசன் கிட்ட வந்து ராஜீவ் மேனன் அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி புலவரை கைது பண்ணிட்டோம் அப்படின்னு. உடனடியா உடனடியா இளவரசன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்படியா இது நல்ல விஷயமாச்சு, அப்ப அந்த மைனிங் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாமா அப்படிம்பாங்க. அப்படியே கருணாநிதியை கொண்டு வந்து என் கண் முன்னாடி நிறுத்துற மாதிரி இருந்துச்சு இந்த காட்சி அமைப்புல. உங்களுக்கு புரியுதுல? அதாவது தண்டவாளத்துல தலை வச்சு படுத்துன்னு சொல்லிட்டு அதன் மூலம் அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றத ஒரே ஒரு காட்சி அமைப்புல வெற்றிமாறன் வந்து காமிச்சிருந்தாங்க. சரி, ஆஹ் அப்ப அந்த புலவரோட வாழ்க்கை வரலாறு அவர் நடந்து போறப்போ எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துட்டு வருவார், அந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்ட எல்லாம் தன் வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படின்னு. அப்ப நான் சொன்ன அந்த பண்ணையாரை பற்றிய ஒரு காட்சி வரும். எனக்கு ரொம்ப நல்லா புரியல. ஏன்னா இந்த மாதிரி அவர் என்ன, அந்த பண்ணையார் என்ன பண்ணுவார்னா, அந்த பகுதியில் இருக்கிற பெண்கள் கிட்ட ரொம்ப தவறா நடந்துப்பாரு, தனக்கு தான் உரிமைன்ற மாதிரி நிறைய அசிங்கமான வேலையெல்லாம் செய்வார். இந்த மாதிரி காட்சி அமைப்பு நான் பிரேவ் ஹார்ட் படத்துல பார்த்திருக்கேன். பிரேவ் ஹார்ட்ல இந்த காட்சி அமைப்பு வரும். தமிழ்நாட்டுல இப்படி நடந்ததே எனக்கு தெரியல. ஆனா எனக்கு என்னன்னா, வெற்றிமாறன் வந்து ஹீஸ் அ வொரேஷியஸ் ரீடர், நிறைய நூல்கள் படிக்கிறவங்க. அப்ப வெற்றிமாறன் சரியா தான் அந்த காட்சி அமைப்பை வச்சிருக்காங்க. துல்லியமா அவங்க கீழ் தஞ்சைன்னு சொல்லியிருக்காங்க. நான் தஞ்சாவூர்காரன். அப்ப எங்கடா இது நடந்துச்சு, யாரா அந்த பண்ணையாருன்னு எனக்கு ரொம்ப நாளா இது விடை தேடி இருந்தேன். அந்த விடைக்கான பதில் எங்க வந்துச்சு அப்படின்னா, கதிர்நிலவன் ஐயா அப்படின்னு தமிழ் தேசியத்துல இருக்காரு. அந்த தமிழ் தேசிய பேரியக்கத்துல இருக்கிறவர் என்கிட்ட வந்து ஒரு நேர்காணல் அவர் எடுத்தப்ப அவர் என்கிட்ட சொன்னார். அவர் இந்த படம் பார்க்கல. அவர் வந்து ஐயா பெரியார் அவரோட ஜாதி வெறியை பத்தி பேசுறப்ப, அதாவது ஜாதிய உணர்வு கொண்ட ஐயா பெரியார் அவர்கள் கீழ்த்தஞ்சையில இருக்கிற ஒரு பண்ணையார் இந்த செய்த செய்த தவறுகள் எல்லாம் தாண்டி இருப்பாரு. அந்த பண்ணையார் என்னென்ன தவறுகள் செய்தன்னு அடுக்கணப்ப இந்த தகவலை சொன்னார். பெண்கள் கிட்ட ரொம்ப தவறா நடந்திருப்பாரு அப்படின்னு இந்த பண்ணையார். அப்பதான் எனக்கு வந்து இணைப்பு போட முடிஞ்சிச்சு, தொடர்பை படுத்தி பார்க்க முடிஞ்சிச்சு. அப்ப இந்த படத்துல அந்த பண்ணையாரை காட்டப்பட்டவர் வேற யாரும் கிடையாது. நாற்பத்தி நாலு பேரை தீயில் கருகி கொன்னாங்களே, சாகடிச்சார்ல கோபாலகிருஷ்ணன் நாயுடு, அவர் தான் அந்த பண்ணையாளரா வராரு. என்னடா இது எங்கேயோ இடிக்குதே இடிக்குது, எனக்கு இது தெரியும். ஏன்னா ஒரு ஒரு வரி ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது குதிரை குளம்படி, குதிரைகள் வர்ற சத்தம் கேட்டாலே தமிழச்சி கண்ணுல கண்ணீர் வரும், பயப்படுவாங்க தமிழச்சிங்களா அப்படின்னு. நான் என்ன நினைச்சேன், இது வந்து தென் தமிழகத்துல நடந்துச்சு, மதுரை கிட்ட நடந்துச்சு நினைச்சேன். ஆனா எனக்கு சுத்தமா சுத்தமா சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தகவல் வந்து எனக்கு வந்ததே இல்லை. அப்ப முதன் முறையா அது உண்மையான ஒரு தகவலா இங்க வருது. அதுதான் அந்த திரைப்படத்தோட பலம். உங்களுக்கு புரியுது? நிறைய ப படிக்கிறப்ப இந்த மாதிரி காட்சி அமைப்புகளை சரியா வச்சிருப்பாங்க. அந்த கதாபாத்திரத்துல நடிச்ச அந்த போஸ் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த கதாபாத்திரத்தை வெறுக்கிற மாதிரி மக்களை பண்ணுவாங்க. அதுதான் அந்த கதாபாத்திரத்தோட பலம். அதுல ஒரு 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 இடத்துல ஒரு சண்டை ஒண்ணு நடக்கும். கருணாஸ், கென் கருணாஸுக்கும் அவருக்கும் சண்டை ஒண்ணு நடக்கும். அப்ப அந்த வசனம் எவ்வளவு ஷார்ப்பா அதை கூர்மையா இருக்குன்னு பாருங்க. போஸை வந்து அந்த சண்டையை பார்த்துக்கிட்டு இருப்பாரு, இவனை அடிக்க போவாரு, கென் கருணாஸ் அவங்கள அடிக்க போவாரு. அந்த தம்பி சண்டை போடுறதை பார்த்துட்டு அவர் சொல்லுவாரு இன்னொருத்தர், இந்த வீரன் எங்க இருந்துடா வருது, இந்த வீரன் நம்ம வீட்டுல இல்லையடா அப்படிம்பாரு. அந்த வசனத்தையும் நடந்ததையும் நீங்க தொடர்பு படுத்தி பாத்தீங்கன்னா என்ன அந்த வசனம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும் அப்படின்னு நான் நம்புறேன்.
அப்ப ஒரு காட்சி அமைப்பிலேயே எவ்வளவு தகவல்கள் வந்து வெற்றிமாறன் வந்து சொல்றாங்க பாருங்க. அதான் சொல்லுவேன், நிறைய நல்லா படிக்கிற இயக்குநர்களோட படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஐயா மணிவண்ணன் அவரோட படங்கள், வெற்றிமாறனோட படங்கள், நிறைய படிக்கிற நூல்கள் வந்து இன்னொன்னு மிஷ்கின் அண்ணன், மிஷ்கின் அண்ணனோட படங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே காட்சி அமைப்புல இன்னொரு தகவல் ஒண்ணு வரும். என்னன்னா, அந்த பையன் க-, கருணாஸ், கென் கருணாஸ் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, போஸ் வெங்கட் அண்ணன் அடிச்சுட்டு ஒண்ணு சொல்லுவார். அதாவது நீ என்ன என்ன கூப்பிடுறியோ அது இல்லடா என் பேரு, என் நான் என்ன சொல்றேனோ என்னோட அடையாளம் எது நான் உனக்கு சொல்றேனோ அதான்டா என் பேரு அப்படிம்பாரு. திராவிடர்களை போட்டு நல்லா ஒரு சாத்து சாத்துற மாதிரி இருந்துச்சு. அப்ப இந்த மாதிரி வ-, வரிசையா ஒவ்வொரு கதாபாத்திரமுமே தங்கள் ப-, கதாபாத்திரம் என்ன அப்படின்னு ந-, அஹ் புரி-, பு-, புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அருமையா இயல்பா இந்த படத்தை வந்து நடிச்சிருந்தாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா புலவரோட அந்த அவர் வந்து ஒரு பெண்ணை காதலிப்பார், ஆஹ் மஞ்சு வாரியர் அவங்கள. மஞ்சு வாரியரோட நடிப்பு வந்துப்பா, அதாவது எந்த ஒரு பகட்டுமே கிடையாது. அவங்க நடிக்கிறத பார்த்தா நடிக்கிற மாதிரி இல்லை, ஏதோ இயல்பா பக்கத்துல உட்காந்து யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் காதலிச்சு எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதுல அவங்க சில காட்சி அமைப்புகளை வந்து முடிய வந்து ரொம்ப குறைந்து வெட்டிட்டு வருவாங்க. ஒரு ஆண் ஆஹ், சிகை அலங்காரம் மாதிரி இருக்கும். அதுல வந்து எப்படி வந்து விஜய் சேதுபதி வந்து கா-, காதல் வயப்படுறாரு, அவங்களுக்குள்ளார அந்த ஒற்றுமை, அந்த கருத்தியல் சித்தாந்த ரீதியான அந்த ஒற்றுமை, அதன் மூலம் வருகின்ற காதல், இது எல்லாமே ரொம்ப இயல்பா எடுத்திருப்பாங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி அமைப்பு என்னன்னா, இது வரைக்கும் தமிழர் ஊடகத்துல வந்து நான் வந்து பிறமொழி பிராமணர்களை திட்டிருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு பிறமொழி பிராமணரை இந்த இடத்துல வந்து நான் வந்து நிஜமாலே அவர் நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். யார் அப்படின்னா, அவர் பேர் உண்மையிலேயே சீனிவாச ராவ் அப்படின்னு ஒருத்தர், கர்நாடகாவில் பிறந்த கன்னட பிராமணர் அவர். ஆனா அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தமிழ் மக்கள் கிட்ட வந்து இந்த மார்க்சிய கருத்துக்களை பரப்பணும்னு வராரு. அவர் கீழ்த்தஞ்சை மாவட்டத்துக்கு வந்துட்டு இந்த மக்கள் என்னடா இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே பண்ணையார்கள் கிட்ட அப்படின்ட்டு அவர் வந்து அங்க மார்க்சிய சிந்தனைகளை போதிச்சு அங்க க-, சிகப்பு கொடிகளை ஏற்றி அந்த மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தரார். உங்களால் நம்ப முடியுதா? கர்நாடகால இருந்து ஒரு பிராமணர் வந்து தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு அவர் பண்றாரு. அவர் பேரு சீனிவாசராவ். உண்மையிலே இருந்தார். அவரை பி எஸ் ஆர் அப்படின்னு தான் அந்த பகுதியில கூப்பிடுவாங்க. அந்த கதாபாத்திரம் தான் அண்ணன் கிஷோர் அப்படின்னு நான் நம்புறேன். கிஷோர் அண்ணன் வந்து பொல்லாதவன் படத்துல இருந்தே பாக்குறேன்ப்பா. பொல்லாதவன்ல இருந்து காந்தாரா வரைக்கும் பார்த்திருக்கேன். எல்லா படங்கள்லயுமே ரொம்ப இயல்பா நடிப்பாங்க, ரொம்ப அருமையா இருக்கும் அவங்களோட நடிப்பு. அது அவங்க அந்த தமிழுக்கு வந்து ஒரு அழகா அவங்க அந்த தமிழை வந்து பேசுவாங்க. அது ஏன்னு தெரியல, ஆனா அந்த தமிழ் வந்து அவங்களுக்கு ரொம்ப அழகா வருது, அந்த அவங்க பேசுற அந்த தொனி அப்படின்றது. இந்த காட்சி அமைப்புல என்னன்னா, கிஷோர் கிட்ட போய் தன்னுடைய காதலை வந்து இந்த மாதிரி நான் காதலிக்கிறேன் மஞ்சு வாரியரை, நான் திருமணம் செஞ்சுக்கலாமா, இது வந்து இந்த சித்தாந்தத்துக்கு எதுவும் எதிர்ப்பா வருமான்றப்ப கிஷோருக்கு வசனம் சரியா, கிஷோருக்கு பேருந்துல ஏறிட்டு பேசிட்டு இருப்பாரு. இந்த காட்சியில நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் விஜய் சேதுபதி அண்ணனுக்கு வசனமே கிடையாது. ஆனா விஜய் சேதுபதி அண்ணா அருமையா நடிச்சிருப்பாங்க. என்னன்னா, தன்னுடைய காதலை வந்து கிஷோர் வேண்டான்னு சொல்லிடுவாரோ, என்ன நடக்குமோ அப்படின்னு அந்த ஒரு பரபரப்பு இருக்கும்ல, இது ஐயோ எப்படியாச்சும் காதலுக்கு சரி சொல்லிடணுமே, அந்த பரபரப்பை வசனமே இல்லாம ஆஹ் தன்னுடைய முகத்தில் வந்து விஜய் சேதுபதி காமிச்சிருப்பாங்க. நீங்க ஒருவேளை திரும்ப அந்த படத்தை பாத்தீங்கன்னா இந்த காட்சியை மட்டும் பாருங்களேன், அதுல விஜய் சேதுபதியோட முகத்தை பாத்தீங்கன்னா அதுவே ஒரு வசனம் பேசும், வாய் பேசாது, ஆனா அந்த முகம் இருக்கு பாருங்களேன், அந்த முகம் வந்து அந்த வசனத்தை பேசும். சரியா? அப்ப இதை வந்து அப்புறம் சரின்னு சொல்லுவார், நீங்க வந்து திருமணம் செஞ்சுக்கலாம், ஒன்றும் சிக்கல் இல்லைன்னா திருமணம் நடக்கும். அதுக்கப்புறம் அந்த வர்க்க விடுதலைக்கான அந்த போர்ல வந்து என்னென்ன நடக்குது அப்படின்றத காமிப்பாங்க. ரொம்ப முக்கியமா அதுல வந்து ஒரு காட்சி, இதை நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். என்னன்னா, இந்த பண்ணையார்கள்லாம் என்ன சேர்ந்து செய்வாங்கன்னா, இந்த இந்த கூலிகள் வந்து நம்ம கிட்ட வந்து நிறைய இது கேட்கிறாங்க, அவங்க கிட்ட வந்து நம்ம வச்சுக்காம நம்ம ஜாதிக்காரனை வேற ஊர்ல இருந்து வண்டியில கூட்டிட்டு வரணும், கூட்டிட்டு வருவாங்க. அப்ப அந்த இடத்துல விஜய் சேதுபதி ஒரு வசனம் பேசுவாங்க, உங்க ஜாதிக்காரன் நீங்க சொல்றீங்க, உங்க ஜாதிக்காரனாக வந்து வேலை பார்க்கணும், உங்க ஜாதிக்காரன் அவரோட பொண்ணை உங்க பையனுக்கு கொடுப்பாரா அப்படின்னு கேட்பாங்க. இல்ல உங்களோட பொண்ணை வந்து அவங்க பையனுக்கு ஏத்துப்பாங்களா அப்படின்னு கேட்கிறவங்க. அப்ப அவர் சொல்லுவார், அந்த ஒருத்தர் சொல்லுவார், இல்ல இல்ல ஜாதியா இருந்தாலும் எங்களுக்கு வந்து பணம், ஏழை பணக்காரன் அப்படின்ற பணம் வந்து பண வேறுபாடு உண்டு, வர்க்க வேறுபாடு உண்டு அப்படின்னு. அதுக்குதான் விஜய் சேதுபதி என்ன சொல்லுவாங்க, இதைத்தான் நாங்க சொல்ற வர்க்க விடுதலை அப்படின்ட்டு. இந்த கேள்வி என் மனதிலையுமே இருக்கும். ஜாதி ஜாதின்னு பேசுற பெரும்பாலானவர்களை பாத்தீங்க அப்படின்னா ஏழை பணக்காரன் தான் பெருசா இருக்குமே தவிர ஜாதி வந்து அந்த இடத்துல வராது. அப்ப அதை வந்து ஒரு காட்சி அமைப்பாவே அண்ணா வச்சுட்டாங்க. அப்ப இது ஒரு காட்சி அமைப்பு. இதுக்கு இதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி அமைப்பு அப்படின்னா, அந்த காட்டுல நடந்து போயிட்டு இருக்கப்ப அந்த அரியலூர் வெடிகுண்டு விபத்தை பத்தி சொல்லுவாரு புலவர் கதாபாத்திரம் ஏற்றிருக்க விஜய் சேதுபதி அண்ணன். அதாவது அந்த அரியலூர் வெடி விபத்தை வச்சு நிறைய தமிழ் தேசியவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அது எனக்கே தெரியும். அப்பா சொல்லுவாங்க, நிறைய நக்சல் பாரி அமைப்புகள்லாம் காவல்துறையினர் சுட்டு கொன்னாங்க ஐயா எம்ஜிஆரோட காலத்துல அப்படின்ட்டு. அது ஏன் நடந்துச்சு அப்படின்னா, அவங்க குண்டு வச்சுட்டு ஐயோ இது பண்ண வேண்டாம் அப்படின்னு காவல்துறையில இது ரயில்வே துறையை அழைச்சு சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க குண்டு வச்சுட்டோம், ரயிலை அந்த பக்கத்து அனுப்பாதீங்க, மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு. ஆனா அரசு எந்திரம் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அந்த விபத்து நடக்கட்டும், மக்கள் சாகட்டும், அதை வச்சு உங்களை கொலை செய்யலாம் அப்படின்னு துப்பாக்கி வச்சு சுட்டுக் கொல்லலாம் அப்படின்னு அந்த விபத்தை நடக்க விடுவாங்க. அப்ப இந்த ஊடகங்கள் நம்மளுக்கு தான் தெரியுமே தமிழ்நாட்டுல எப்படி ஊடகங்கள் வேலை செய்யணும். அந்த ஊடகங்கள் எல்லாம் தவறு தவறா தவறு தவறா இவங்களால எழுதணும்னா மக்கள்கிட்டயே ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி அதை வைத்து இவங்க எல்லாரையும் முடிச்சிருவாங்க. இதே இது அமெரிக்கால நடந்துச்சு. உங்களுக்கு நினைவுல இருக்குன்னு நினைக்கிறேன். அரசு எந்திரம் இங்க வந்து விமானம் வந்து மோத போகுதுன்னு இன்டெல், அதாவது முன்னாடியே தகவல் வந்திருக்கும், அதையெல்லாம் த தவிர்த்துட்டாங்க. அதை விபத்தை நடக்கட்டும், மக்கள் கொதி நிலையில இருக்கிறப்ப நம்ம போயிட்டு மத்தவங்களை எல்லாரையும் காலி பண்ண முடியும், மக்கள் கிட்ட சொல்ல அந்த பார் விபத்து நடந்துச்சு, தீவிரவாதிகள் வந்து மோதிட்டாங்க, அதனால நாங்க இதை பண்றோம் அப்படின்னு சொல்லலானே இதை பண்ணிருப்பாங்க. அப்ப உலகம் முழுக்கவே அரசு எந்திரங்கள் இப்படிதான் வேலை செய்யுது. தமிழ்நாட்டிலையும் நடந்துச்சு, அமெரிக்காலையும் இது நடந்துச்சு. ரொம்ப அருமையா அதை வந்து விஜய் சேதுபதியும் விவரிப்பாங்க, இதெல்லாம் நடந்துச்சு, நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு நான் சொல்லிட்டேன், நீங்க போய் அங்க விசாரிச்சீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அப்ப இவ்வளவு நாள் அந்த அரியலூர் குண்டு விப விபத்தை பத்தி எல்லாரும் தவறா பேசியிருந்தாங்க. ஆனா இந்த படம் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும் எது உண்மை, புலவர் மீதும் அந்த தமிழ் தேசியவாதிகள் மீதும் எந்த ஒரு சிக்கலும் இல்லை அப்படின்றது. உங்களுக்கு புரியுதா ஒரு திரைப்படம் அப்படின்றது எவ்வளவு ஒரு வலிமையான கருவி அப்படின்னு? இப்ப இந்த படத்துல வந்து நான் வந்து இதுக்கு மேல நான் வந்து தக கதையை சொல்ல முடியாது. ஆனா ஒரு காட்சி அமைப்பு, அதாவது படத்தின் இறுதி காட்சி அமைப்பு, அந்த இறுதி காட்சியில என்ன ஆகும்னா புலவருக்கு ஒண்ணு நடக்கும். அதை வந்து ஒரு இடத்துல வந்து சூரிய அண்ணனும் அவங்க நாலு பேர் சேர்ந்து புலவர் தூக்கிட்டு போறப்ப அங்கேருந்து வந்து இவர் வந்து சொல்லுவார், தமிழ் அப்படின்ற அந்த இயக்குனரா இருந்தாங்க, தமிழ் தானாக்காரன் எடுத்தவங்க. அவங்க வந்து கா காவல்துறை கதாபாத்திரம் எடுத்திருப்பாங்க. கடைசி நாற்பது நிமிடங்கள் தான் இந்த படத்துல வருவாங்க. ஆனா இந்த படத்தையே மாற்றி அமைக்கின்ற ஒரு கதாபாத்திரம் அதுதான். அந்த கதாபாத்திரம் கடைசி பத்து நிமிடங்கள் ஒரு மிக கனமான கதாபாத்திரம். அதை ரொம்ப ரொம்ப சாதாரணமா தமிழ் அண்ணன் வந்து காவல்துறை அதிகாரி வேலை வேலையை செஞ்சிருப்பாங்க. ஏன்னா இப்பயுமே நம்ம பாக்குறோம், அதிகார பக்கம் நின்று கொண்டு எந்த ஒரு எல்லைக்கும் காவல்துறை அதிகாரிகள் சில காவல்துறை அதிகாரிகள் போவாங்க அப்படின்றது இப்பயும் நம்ம பாக்குறோம். அதை காட்சி அமைப்பா தனக்கு பதவி உயர்வு வேணும் அப்படின்றதுக்காக எப்படி பண்றாரு தமிழ் அண்ணன் அப்படின்றத அண்ணன் வந்து வெற்றிமாறன் அண்ணன் வச்சிருப்பாங்க. அதுல ஒரு இடத்துல வந்து விஜய் சேதுபதி கீழே போட போறப்ப தமிழ் வந்து சொல்லுவாரு, ஏ அது என்னடா அது பாடியை வச்சு இது பண்ணிக்கிறீங்க அப்படின்னு. உடனே சூரிய அண்ணனோட நடிப்பு, ஏன்னா இந்த படம் முழுக்க சூரிய அண்ணனுக்கு வந்து இடம் வந்து குறைவுதான். ஏன்னா முதல் பாகத்திலேயே அவங்க நிறைய நேரம் காமிச்சிருவாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க விஜய் சேதுபதி அண்ணன் வந்து கதாநாயகன். அந்த சூரிய அண்ணன் வந்து வசனம் கிடையாது, பேசணும், ஆனா பேசவும் மாட்டாங்க. ஆனா அந்த மனசுல உள்ள ஆதங்கம், அந்த கோபம் எல்லாத்தையும் அப்படியே அந்த கண்ணுல காமிப்பாங்க. ஏன்னா ஒரு மனுஷனை வந்து பாடின்னு சொல்றாங்களே, எங்க அப்பாவுக்கும் இது நடந்துச்சு. எங்க அப்பா தவறுனப்ப நான் போனப்போ ஒருத்தர் கீழே தூக்குறப்ப கீழே போற போறப்ப ஒருத்தர் பாடி அப்படின்ட்டு ஏன்னா கோவம் வந்துருச்சு சட்டுன்னு. என்ன அப்பா உயிர் இருக்கு இல்ல அப்பா தானே அது அப்படின்னு. அந்த காட்சி அமைப்பை பார்த்தோன்னே என்னால அதை வந்து தொடர்பு படு படுத்தி பார்க்க முடிஞ்சுச்சு. ரொம்ப அருமையா இருக்கும். இதுல என்னன்னா, ஏற்கனவே படம் வந்து ரொம்ப சோகமான ஒரு முடிவு, நான் வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு, ஆஹ் விஜய் சேதுபதி நடிப்பு, அந்த ஒரு ஒரு இறுக்கமான சூழ்நிலை. இதுல நம்ம ஐயா இளையராஜா அவரோட இசை, மாணிக்க வாசகரோட பாடலை கேட்டா உள்ளம் வந்து உருகும் மனிதர்களுக்கு இல்லையா? தமிழ் மொழியில மாணிக்க வாசகர்கள் பாடலை கேட்கிறப்ப இல்ல படிக்கிறப்ப நம்மளுக்கு வந்து உள்ளம் உருகும். அந்த மாதிரி அந்த காட்சி அமைப்புல ஒரு இறுக்கம் இருக்கு, ஒரு ஒரு கஷ்டமான ஒரு மனநிலையில இருக்கிறப்ப இளையராஜா அவர்களுடைய இன்னிசையை வந்து பின்னாடி சேர்த்துருவாங்க. அந்த பின்னணி இசையை, அந்த ஒரு சோகமான இசை, அதை கேட்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப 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 கஷ்டமாயிடும். என்னடா இது, ஏன்டா இப்படி இருக்காங்க, இத்தனை வருஷம் கழிச்சு இவ்வளவு ஒரு அழகான ஒரு இசையை அவங்களால இந்த தருணத்துக்கு ஏற்ப கொடுக்க முடியுதே அப்படின்ட்டு. மிரட்டுற மாதிரி சில இசைகள் வரும், மிரட்டுற இந்த படத்துல மிரட்டுற இசை சில வரும், அதே மாதிரி சோகமான சில இசை இதுவும் வரும். இந்த படத்தோட மிகப்பெரிய பலம், இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு நான் என்ன பார்க்கணும்னா, சரியான கதாபாத்திர தேர்வு. அது மஞ்சு வாரியரா இருக்கட்டும், கிஷோரா இருக்கட்டும், கௌதம் வாசுதேவ மேனனா இருக்கட்டும், இல்ல ராஜீவ் மேனனா இருக்கட்டும், விஜய் சேதுபதி, கிஷோர், எல்லோருமே எல்லோருமே இந்த படத்துல ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருந்தாங்க. அதுல கடைசியா ஒரு இடத்துல இந்த காவல்துறை அதிகாரிகளே சமநிலையோட ஒருத்தர் இருப்பார். அவருக்கு வந்து புலவரை பிடிக்கும், புலவர் மேல தவறு இல்லை அப்படின்ற இருப்பார். அவர் அவர்கிட்ட இந்த அண்ணன் தமிழ் அண்ணன் வந்து எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றதே வச்சிருப்பாங்க. ஏ நீ போய் சொல்ற வேலையை மட்டும் செய்யுமேன் அப்படின்ட்டு இந்த தமிழ் வந்து மூத்த காவல்துறை அதிகாரியா அவரை வந்து விரட்டி, அவர் நல்லதே நினைச்சாலும் அவரால் பண்ண முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறதெல்லாம் அழகாக வச்சிருப்பாங்க. இந்த படத்தின் பலம் என்னன்னா, இன்னொன்னு என்னன்னா, எங்க அம்மா வந்து என் கூட இந்த படத்தை பார்த்தாங்க. நானும் எங்க அம்மாவும் திரையரங்குக்கு போயிட்டு இந்த படத்தை பார்த்தோம். அப்ப எங்க அம்மா வந்து கடைசியா ஒரு காட்சி, அதுல சூரியனை வந்து அவங்க மூணு பேரும் இப்படி விட்டுட்டு வருவாங்க. அப்ப எங்க அம்மா என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, ஏன் சூரி மூணு பேரையும் தள்ளி கொலை செய்யலை அப்படின்னு கேட்டாங்க. நான் உடனே கேட்டேன், அடுத்த நாள் கேட்டேன் எங்க அம்மா கிட்ட, அம்மா நீங்க இப்படிலாம் பேச மாட்டீங்களே, ஏன் இதை சொன்னீங்க அப்படின்னா. அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, அவங்களோட ஜஸ்டிஃபிகேஷன் பாருங்க, மக்களுக்காக நல்லது செய்யறவர் வாத்தியார், வாத்தியாருக்கு இவங்க கெடுதல் செஞ்சு நம்பிக்கை துரோகம் பண்றாங்கன்னா அந்த தமிழ் அப்படின்ற அந்த கதாபாத்திரம், அந்த காவல்துறை கதாபாத்திரம் அவங்களாம் எதுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. ஒரு சாதாரண ஒரு மனுஷன் இல்லையா, எங்க அம்மாக்கெல்லாம் ரொம்ப இந்த அரசியல் தெரியாது, தமிழ் தேசியம் இப்பதான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் தமிழ் தேசியம்னா என்ன ஏன் அப்படின்னு. ஆனா அவங்களுக்கே ஒரு திரைப்படத்தின் மூலமா ஏற்படுகின்ற தாக்கம் அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் இந்த திரைப்படத்தின் வெற்றி. படம் வந்துருச்சு, இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. ஆனா அந்த படம் ஓடிடில வந்துச்சுன்னு நீங்க அனைவரும் பார்க்கணும். நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரிதான், வெற்றிமாறன் அண்ணனின் தாக்கம் அப்படின்றது வந்து திரைத்துறையை தாண்டி தமிழ் இனத்திற்குமான ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படின்றத இன்னொரு காணொலியில பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மட்டும் பகிருங்கள். மிக்க நன்றி.